நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தேன், இந்த மண் சரிவினை அடுத்து உடனடியாக newsfirst குழாத்தினர் விரைந்து செயற்பட ஆரம்பித்தார்கள். அது தொடர்பான தகவல்கள், காணொலிகளை உங்களுக்கு வழங்கியிருந்தார்கள். வான் மார்க்கமாக சென்று காட்சிகளை உங்களுக்கு வழங்கியிருந்தோம். அது மாத்திரமல்ல, எங்களுடைய அலுவலக செய்தியாளர்கள் சம்பவ இடத்திற்கு நேரடியாக சென்று நிலைமைகளை ஆராய்ந்து வருகிறார்கள். அந்த வகையில் தற்போது எங்களுடைய அலுவலக செய்தியாளர் அருண் பிரசாத் கொஸ்லாந்த மீரியபெத்த பிரதேசத்திற்கு சென்றிருக்கிறார். அது தொடர்பான தகவல்களை அறிந்து கொள்வதற்காக நாங்கள் அருணோடு தற்போது நேரடியாக தொடர்பினை ஏற்படுத்துகிறோம். வணக்கம் அருண்.
வணக்கம் ஜெஃப்ரி.
அருண், நீங்கள் இப்பொழுது எந்த இடத்தில் இருக்கிறீர்கள்?
ஜெஃப்ரி, நாம் தற்போது கொஸ்லாந்த பகுதியை அண்மித்திருக்கின்றோம். தற்போது சம்பவம் இடம்பெற்ற இடத்திலிருந்து எம்மை வெளியேறுமாறு பாதுகாப்பு பிரிவினர் அறிவுறுத்தியிருந்தனர். காரணம் என்னவென்றால் அந்த பகுதியில் மீண்டும் மண் சரிவு ஏற்படுவதற்கான அபாயம் ஏற்பட்டுள்ளது. அதனால் அந்த பகுதியிலிருந்து பாதுகாப்பு அந்த பகுதியிலிருந்து வெளியேறி இருக்கின்றனர். காரணம் தமது பாதுகாப்பை உறுதி செய்து கொள்வதற்காக. அதே போன்று இந்த பகுதியில் இன்று மாலை கடும் மழையுடன் கூடிய வானிலை நிலவியமையினால் அந்த பகுதியில் இருந்த மீட்பு பணிகள் தற்போது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்கின்றது. மீண்டும் நாளை காலை மீட்பு பணிகள் ஆரம்பிப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அதே போன்று அந்த பகுதியில் இருக்கின்ற ஏனைய மக்களும் பாதுகாப்பான இடங்களை நோக்கி அப்புறப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக கூற வேண்டும் என்றால் கொஸ்லந்த வித்யாலயம், tamil வித்யாலயம், அதே போன்று பூனாகலை பாடசாலை ஆகிய பாடசாலைகளுக்கு இந்த மக்கள் பாதுகாப்பான முறையில் அழைத்து செல்லப்பட்டு அவர்களுக்கான உதவிகள் வழங்கப்பட்டிருப்பதாக பிரதேச செயலாளர் தெரிவிக்கின்றார். அவர்களுக்கான உணவுகள், சமைத்த உணவுகள் தற்போது வழங்கப்பட்டு வருவதையும் எம்மால் காணக்கூடியதாக இருந்தது. ஜெஃப்ரி,
ஆம் அருண், நான் அறிந்த பிரகாரமாக தற்போது மீட்பு பணிகள் நிறுத்தப்பட்டுள்ளதாக, அதாவது சீரற்ற வானிலை காரணமாக மீட்பு பணிகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக அறிய கிடைத்திருந்தது. நாளை காலை மீண்டும் அந்த பணிகள் தொடரும் என அமைச்சர் மஹிந்த அமரவீர குறிப்பிட்டிருந்தார். தற்போது நீங்கள் எந்த இடத்தில் இருக்கிறீர்கள் சரியாக?
தற்போது நாங்கள் கொஸ்லந்தை பகுதிக்கு வருகை தந்திருக்கின்றோம். கொஸ்லந்தை பகுதியில் காரணம் அந்த பகுதியில் மின்சாரம் முற்றாக தடை செய்யப்பட்டிருக்கிறது. பாதுகாப்பு காரணங்களுக்காக மண் சரிவில் பல்வேறு மின் கம்பிகள் இருப்பதனால் அந்த பகுதியிலிருந்து முழுமையாக மின்சாரம் நிறுத்தப்பட்டு நாங்கள் தற்போது பாதுகாப்பான முறை பாதுகாப்பு கருத்தில் கொண்டு நாங்கள் வெளியேறி இருக்கின்றோம். அந்த பகுதியிலிருந்து தற்போது நாங்கள் கொஸ்லந்தை பகுதிக்கு வருகை தந்திருக்கின்றோம். கொஸ்லந்தை பகுதியில் இருக்கின்ற தற்காலிக முகாமில் மக்கள் தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்கான உணவு பொருட்கள் வழங்குவதனை நம்மால் காணக்கூடியதாகவும் இருக்கின்றது. ஜெஃப்ரி,
அருண், தற்போது வானிலையுடைய நிலை எவ்வாறு இருக்கிறது? மழை பெய்து கொண்டிருக்கிறதா? மழை நின்றிருக்கிறதா?
தற்போது சற்று வானிலை தணிந்திருக்கின்றது. மழையுடன் கூடிய மழை சற்று தணிந்திருக்கின்றது. எனினும் தொடர்ச்சியாக மழை பெய்யக்கூடிய சூழ்நிலை இந்த பகுதியில் காணக்கூடியதாக இருக்கிறது. வீதிகளில் தூர தூர நோக்கும் போது பனிமூட்டங்கள், மிகவும் கடுமையான பனிமூட்டங்களையும் எம்மால் காணக்கூடியதாக இருக்கின்றது.
அருண், நான் நினைக்கிறேன் நீங்கள் சென்று அந்த பாதிக்கப்பட்ட ஒரு மக்களையும் நேரடியாக சந்தித்திருப்பீர்கள். நீங்கள் அந்த நேரடியாக கலந்துரையாடியிருப்பீர்கள். அவர்களுடைய மனோநிலையை உங்களால் எவ்வாறு புரிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது? அவருடைய மனோநிலை எவ்வாறு இருக்கிறது?
ஜெஃப்ரி, ஆம் ஜெஃப்ரி, அந்த மக்களுக்கு கதைப்பதற்கான சூழ்நிலை, அதாவது மனம் அவர்களுக்கு இதுவரையில் அவர்கள் அந்த மனதை மீள் வரவே, அந்த சம்பவத்தில் இருந்து மீண்டு வரவில்லை. அதனால் அந்த மக்களிடமிருந்து கருத்துக்களை பெற்றுக் கொள்வதற்கு கூட சிரமங்கள் நிலவுகின்றது. இந்த மக்கள் மிகவும் அழுத முகத்தோடும் அழுது மிகவும் கவலையான இருப்பதனையும் நம்மால் காணக்கூடியது. அதனால் நாங்கள் சற்று எங்க அதிகாரிகள் சற்று அவர்களை தனித்து வைத்து அவர்களுடன் சுமூகமான முறை கலந்துரையாடி அவர்களின் மனோநிலையை மாற்றுவதற்கான நடவடிக்கைகளை எடுத்திருக்கின்றார்கள். நாங்களும் அந்த நடவடிக்கைகளில் ஈடுபட்டோம். ஆனால் அவர்களுடன் ஆழ்ந்து நம்ம கதைப்பதற்கான சூழ்நிலை எம்மால் ஏற்படுத்திக் கொள்ள முடியவில்லை. காரணம், அவர்கள் மனம் இன்னும் அந்த சூழ்நிலையை விட்டு மீண்டு வரவில்லை.
குறிப்பாக அருண், சற்று முன்னர் அதாவது எமது சகோதர தொலைக்காட்சி sirasa டிவியில் ஒளிபரப்பான செய்தி அறிக்கையின் போது இடர் முகாமைத்துவ அமைச்சர் மஹிந்த அமரவீர அவர்களை நேரடியாக இணைத்துக் கொண்டிருந்தார்கள். அவர் குறிப்பிட்டிருந்தார், குறித்த பகுதியில் 330 பேர் இருந்திருக்கலாம் எனவும் அந்த சந்தர்ப்பத்தில் 75 சிறுவர்கள் அல்லது மாணவர்கள் பாடசாலைக்கு சென்றிருந்ததாகவும் அந்த மண் சரிவு ஏற்பட்ட சந்தர்ப்பத்தில் 75 பேர் தொழில் வாய்ப்புக்காக சென்றிருந்ததாகவும் அவருடைய கணிப்பின் பிரகாரம் அந்த இடத்தில் 150 பேர் இருந்திருக்கலாம் என்று அவர் தன்னுடைய சந்தேகத்தை வெளியிட்டிருந்தார். அது உறுதிப்படுத்தி கூற முடியாது என்று கூறியிருக்கிறார். எனவே அருண், குறிப்பாக இந்த பாடசாலைக்கு சென்ற மாணவர்கள் மீண்டும் வீட்டுக்கு திரும்பி வரும்போது அவர்களுடைய வீடுகள் அந்த இடத்தில் இருக்கவில்லை. மண்மேடுகள் அந்த வீடுகளின் மேல் நிறைந்து காணப்பட்டது. உங்களுக்கு அந்த சந்தர்ப்பத்தில் அவர்கள் வீட்டுக்கு பாடசாலை மாணவர்கள் பாடசாலை விட்டு வீட்டுக்கு வந்த போது அவர்களுடைய மனோநிலையை உங்களால் அந்த சந்தர்ப்பத்தில் பார்க்கக்கூடியதாக இருந்ததா?
குறிப்பாக இந்த மாணவர்களுடன் நாம் கதைத்த போது அவர்களின் மனோநிலை இன்னும் மீண்டு வரவில்லை. அவர்கள் அந்த நிதியிலிருந்து மீண்டு வரவில்லை. அவர்கள் இன்னும் அழுது கவலையுடனே காணப்படுகின்றனர். அவர்களால் தமது சரியான எண்ணத்தை கூட அவர்களினால் பிரதிபலித்துக் கொள்ள முடியாத நிலையில் காணப்படுகின்றார்கள் மாணவர்கள். உண்மையில் அந்த அமைச்சர் கூறியதை போன்று அந்த பகுதியில் காலையில் பாடசாலைகளுக்காக சுமார் 60க்கு மேற்பட்ட, அதாவது குறிப்பாக கணிப்பிட முடியாது, சுமார் 60 மாணவர்கள் மாத்திரம், 60 தொடக்கம் 70 மாணவர்கள் அந்த இடத்தில் இருக்கவில்லை. அவர்கள் பாடசாலை நோக்கி சென்றிருக்கின்றார்கள் எனவும், அதே போன்று வேலை வாய்ப்புகளை கருத்தில் கொண்டு ஏனையோர் அந்த இடத்தை விட்டு வெளியேறி இருக்கின்றதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனினும் இது உறுதிப்படுத்தப்படவில்லை.
நன்றி அருண், உங்களோடு நாங்கள் அருண் நன்றி, எங்களோடு இணைந்து கொண்டமைக்காக மீண்டும் உங்களை நாங்கள் உங்களோடு தொடர்பினை ஏற்படுத்துவதற்கு முயற்சிக்கின்றோம். இன்றைய தினம் கொஸ்லாந்த மீரியபெத்த பிரதேசத்தில் இடம்பெற்ற மண் சரிவில் சிக்குண்டு இதுவரை 300 பேர் காணாமற் போயிருக்கிறார்கள். அதே போன்று 6 பேர் உடைய சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையம் குறிப்பிடுகிறது. உயிரிழந்த அனைவருக்கும் newsfirst தனது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறது.